இப்போ பாருங்கள், நான் வந்து இது ஃபுல்லும் போட்டு முடிச்சுட்டு இது போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம். எப்பயும் போல் 1 2 3 4 இந்த 4வது டைமண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடில் உள்ள நாட்டுகளை போடணும். இந்த போட்டுக்கோம் பார்த்தீங்களா, 1 2 3 4 இந்த 4 நாட்டையும் போட்டு முடிங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் 4 நாட்டு போட்டேன். 1 2 3 4 இந்த 4 நாட்டு போட்டோம். இந்த நாட் போட்டதுக்கப்புறம் 4 நாட் போட்டிருக்கோம். அடுத்தது இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட் போடணும். சாதாரண நாட்டு. நமக்கு முன்னாடி டிசைன் வர்றதுக்காக இது போடுறோம். பார்த்திங்கன்னா கழுத்தில் டிசைன் வரும், வயர் சொருவி விடுவோம், அந்த இதுக்காக இதை போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டாச்சு. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாட் போடணும். 1 2 3 4 இதை போட்டோம்னா 5வது டைமண்ட். இந்த 5வது டைமண்ட்டையும் போட்டு முடிச்சிருங்க. 5 டைமண்ட் போட்டோம். இந்த 5வது டைமண்ட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த இருக்குது. இதோட நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுது. பின்னாடி பார்த்திங்கன்னா 2 இது போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து 8 அடி வயரில் நம்ம வந்து 2 பீஸ் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கும் உங்ககிட்ட. அந்த வயரை நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 அடி 4 அடியாக ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. மொத்தம் உங்களுக்கு வந்து 4 அடி 4 அடியாக மொத்தம் 4 பீஸாக வரும். அந்த 4 பீஸையும் ரெண்டாக மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாக மடித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 4 அடி, இது ஒரு 4 அடி, 8 அடி வயரை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, 1 2 3 4 5, இந்த 5வது டைமண்டில் உள்ள மேல் முடிச்சில் வயர் ஜாயின் பண்ணணும். இந்த இடத்துல வயர் ஜாயின் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ணணும். இப்படி வயர் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வயர் ஜாயின் பண்ணிட்டேன். அதே போல் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ 8 அடி வயரை ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து 4 4 4 அடி 4 அடியாக இருக்கும். பார்த்திங்கன்னா 2 வயர் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து 8 அடியில் ஒரு வயர் காலி ஆயிடுச்சு. அடுத்தது இதுக்கு மேலே உள்ள நாட்டு. இப்போ இதுவும் இதுவும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே உள்ள நாட்டை போட்டுக்கோங்க. இப்போ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாட் வரும். பாருங்கள், இந்த இடத்துல நாட் போட்டோம்னா 1 2 3 4 போட போகிறதோட 5, இந்த 5வது நாட்டை போட்டுக்கோங்க.
இதே போல் அந்த சைடும் 5வது நாட்டை போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த சைடு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 5 நாட் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நான் 5 நாட் போட்டு முடிச்சிட்டேன். 5 இது இந்த சைடும் 5 போட்டு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து திரும்பவும் வந்து வயர் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி இறக்கம் வர்றதுக்காக. இப்போ இந்த இடத்துல ஒரு வயர், அதாவது 8 அடி வயரை திரும்பவும் 4ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 அடி 4 அடியாக 2 வயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வயர் ஜாயிண்ட் ஆயிரும். அதே போல் இந்த சைடும் ஒரு நாட். இப்போது நம்ம நாட் போட்டுட்டோம். போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுருங்க. மேலே ஒரு நாட் போட்டுருங்க. பாருங்கள், 2 தடவை வயர் ஜாயின் பண்ணி ஒரு நாட் போட்டுருங்க. ரெண்டு சைடு வயரை ஜாயின் பண்ணியாச்சு. நாட்டை போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு, அதாவது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, 1 2 3 4 5 6 7, இந்த 7வது டைமண்டில் உள்ள மேல் முடிச்சையும் சைடு முடிச்சையும் சேர்த்து முக்கு திருப்பணும். பார்த்தீங்கன்னா இதையும் இதையும் சேர்த்து ஒரு முக்கு திருப்பணும். நமக்கு வந்து வாயோட ஷேப் வர்றதுக்கு ஃபேஸ் பக்கம் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழேருந்து கொண்டுட்டு போகணும். கீழேருந்து நம்ம கொண்டுட்டு போகணும். அதே போல் இந்த இதில் 7வது முடிச்சில் உள்ள மேல் முடிச்சையும் சைடு முடிச்சையும் சேர்த்து முக்கு திருப்பணும். இப்போ முக்கு திருப்பியாச்சு. முக்கு திருப்பினதுக்கப்புறம் இந்த மேலே உள்ள முடிச்சை போட்டுருங்க. இப்போ மேலே உள்ள முடிச்சை போட்டாச்சு. முக்கு திருப்பியிருக்கோம், மேலே உள்ள முடிச்சை போட்டிருக்கோம். இப்போது இந்த இடத்துல திரும்பவும் முக்கு திருப்பணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இங்கே 1 2 3 4 5 6 7, 7 டைமண்ட் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு டைமண்ட்டாக வந்திருக்கு. 8வது டைமண்ட் வாய் வந்து 8வது டைமண்ட்டாக வந்திருக்கு. அந்த 8வது டைமண்ட்டில் உள்ள மேல் முடிச்சையும் சைடு முடிச்சையும் சேர்த்து முக்கு திருப்பணும். அதே போல் இந்த சைடும் திருப்பிக்கோங்க. 8வது டைமண்ட்டோட உள்ள மேல் முடிச்சையும் சைடு முடிச்சையும் சேர்த்து முக்கு திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டைமண்ட்டை போட்டுருங்க.
இப்போ வாய்ப்பகுதி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இனிமேல் நீங்கள் இருக்க வயர் எல்லாமே கொண்டுட்டு போக வேண்டியது தான். இப்போது இந்த வாய்ப்பகுதி பார்த்திங்கன்னா இப்படி இறங்கிரும். நம்ம எல்லா வயரையும் மேலே கொண்டுட்டு போக வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நம்ம இந்த வயரு பாதியில் 5 நாட் போட்டு முடிச்சுட்டு பாதியில் நிப்பாட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக போட்டு இந்த சைடு கொண்டு வாங்க. வயரெல்லாம் எடுத்து விட்டுட்டு போடுங்க. இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு போடுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு நாட். நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபேஸு வராத மாதிரி தெரியும். நீங்கள் திரும்பவும் போட்டிங்கன்னா அதிலே கண்டினியூ பண்ணி போடுங்க. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் இதாக தான் தெரியுது. அதிலே கண்டினியூ பண்ணி போட்டோன்னா நமக்கு வந்து இறக்கம் கொடுக்கும் ஃபேஸில். இதே மாதிரி இப்போ இந்த சைடு போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், இந்த டைமண்ட் 5 முடிச்சு சேர்ந்தது வந்துச்சு. அதுக்கடுத்து 2 நாட் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த சைடும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த சைடும் போட்டு முடிச்சிருக்கேன். அதே போல் இந்த சைடும் போட்டு முடிச்சிருக்கேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த சைடு திருப்பிட்டு எப்பயுமே போடுவோம் பார்த்தீங்களா, அதே போல் நாட் போட வேண்டியதுதான். இந்த மாதிரி வச்சுட்டு நாட் போடுங்க, போட்டுருங்க. அடுத்தது திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இங்கே உள்ள நாட்டை போட்டுகிட்டே வாங்க. இதை போட்டுக்கோங்க. இப்படி போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல 5 முடிச்சு வரும். 1 2 3 4 போட போகிறதோட 5. இந்த 5வது முடிச்ச போட்டுருங்க. 5 முடிச்சு போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், 1 2 3 4 5. இந்த 5 முடிச்சு போட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி ரிமைனிங் இருக்க 1 2 3 இந்த 3 நாட்டையும் போட்டு முடிங்க. அதே போல் இந்த சைடும் 5 முடிச்சு வரும். போட்டு முடிச்சுட்டு இந்த 3 நாட்டையும் போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி போடுங்க, 3 நாட்டும் போடுங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டேன். போட்டு முடிச்சுட்டு இந்த சைடு 2 சைடுமே போட்டு முடிச்சுட்டேன். இந்த சைடு திருப்பிட்டு நம்ம சாதாரணமாக போடுற நாட் தான் இந்த சைடு உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு போடுங்க. சாதாரண நாட்டை இந்த சைடு திருப்பி போடணும், அதுதான் இதில் உள்ளது. இந்த மாதிரி இறக்கமாக வரும். 1 2 3 4 இது போட்டு முடிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு மொத்தம் 4 இது போட்டிருக்கோம். அடுத்தது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல போடணும். போட்டுட்டு வரிசையாக போடணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்த போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் இந்த ஒரு இது போட்டு காமிச்சிருக்கேன். இந்த சென்ட்ரு பாயிண்ட்டு, அடுத்து 1 2 3 4 5, இந்த 5 நாட்டையும் போடணும். இந்த 5 நாட்டை நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். இதே போல் நீங்கள் அந்த சைடும் 5 நாட் போடணும். இந்த சென்டரை போட்டுட்டு 5 நாட்டு, 1 2 3 4 5, 5 நாட்டை போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டை போட்டுட்டு 5 நாட் போட சொல்லியிருந்தேன். 1 2 3 4 5, இந்த 5 நாட்டும் போட்டு முடிச்சிட்டேன். இந்த 2 சைடும் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த சைடு பேக் சைடு திருப்பிட்டு இந்த முன்னாடி பக்கம் திருப்பிட்டு நம்ம வந்து நாட் போடணும். நாட் போடுறப்போ டைட்டாக போடுங்க. நான் வயரை வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். நமக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து இங்கனக்குள்ளே சொருகிற அளவு இருந்தால் போதும். அதனால தான் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா பெரிய சைஸில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண தோணுதோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து வரணும். ஃப்ரண்ட்டில் ஒரு வயர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு டைமண்ட் வந்திருக்கு. அடுத்து இந்த இடத்துல இப்போ பாருங்கள், வாயோட ஷேப் உங்களுக்கு வர்றது தெரியும். இந்த மாதிரி போட்டுகிட்டே வரணும். இந்த மாதிரி போடுங்க. பாருங்கள், இந்த ஒரு டைமண்ட் போட்டிருக்கேன். இந்த கீழே ரெண்டாவது டைமண்ட் வந்திருக்கு. இங்கே 1 2, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த 1 2 3 4, இந்த 4 இதையும் போட்டு முடிங்க. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த இதை போட்டோம் 1 2 3 4, இங்கே 4 போட்டோம். அதே மாதிரி இந்த சைடும் 1 2 3 4, இந்த நாலையும் போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இங்கே 2 டைமண்ட் இருக்குது. 2 டைமண்ட்க்கு சைடில் உள்ளதை போட சொல்லியிருந்தேன். 1 2 3 4, இந்த சைடும் 4 போட்டேன், இந்த சைடும் 4 போட்டு முடிச்சுட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் இந்த சைடு திருப்பிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு திருப்பிட்டு இந்த மாதிரி நாட் போடணும். இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டாச்சு பாருங்க, இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு திரும்பவும் இந்த இடத்துல போடணும். இந்த இடத்துல ஒரு நாட் போடுங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல போட்டு முடிச்சுட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ள நாட்டெல்லாம் போடணும். பார்த்திங்கன்னா 3 நாட்டு இருக்குது. அந்த 3ஐயும் போட்டு முடிங்க.
இப்போ பாருங்கள், நான் ரெண்டு சைடும் போட்டேன். இந்த 3 நாட் போட்டாச்சு, இங்கேயும் 3 நாட் போட்டோம். 1 2 3. இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்லிகைப்பூ நாட் போடணும். பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ நாட்டு இந்த இடத்துல போடணும். இந்த இடத்துல நம்ம வந்து 6 நாட் மட்டும் சாதாரண நாட் போடணும். 1 2 3 4 5 6. இந்த 6 நாட் மட்டும் சாதாரண நாட்டு. கவுண்ட் பண்ணி பாருங்கள். 1 2 3 4 5 6. இந்த 6 நாட் மட்டும் சாதாரண நாட்டு. இங்கனக்குள்ள ஒரு 4 நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ நாட் போடணும். இப்போ இந்த இடத்துல மல்லிகைப்பூ நாட்டு எப்படி போடலான்றதை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் தனியாகவே மல்லிகைப்பூ நாட் போடுறதுக்கு எப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இதில் எப்படி போடலான்றதையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்படி வச்சுட்டு மடிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு இதுக்குள்ளே விட்டுக்கோங்க. இதுக்குள்ளே விட்டிங்கன்னு நினச்சிக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த சைடு சொரசொரப்பான பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சொரசொரப்பான பக்கத்தை இந்த ஒரு ஹோல்குள்ளே மட்டும் விடுங்க. அடுத்த சொரசொரப்பான பக்கத்தை இந்த 2 ஹோல்குள்ளேயும் விடணும். இந்த மாதிரி விடணும். விட்டுட்டு நீங்கள் வந்து டைட் பண்ணி விடணும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுத்து விட்டுருக்கோங்க. மல்லிகைப்பூ நாட்டுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஒட்டகத்துலேயும் நாங்கள் வந்து மல்லிகைப்பூ நாட் போட்டிருக்கோம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி போட்டுட்டு டைட் பண்ணி விட்டுக்கோங்க. டைட்டாக போடுங்க மல்லிகைப்பூ நாட்டை, லூஸாக போடாதீங்க. இந்த மாதிரி போட்டுட்டு டைட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மல்லிகைப்பூ நாட் வந்துருச்சு. இந்த மாதிரி மல்லிகைப்பூ நாட்டை நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். ரெண்டு கையும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மல்லிகைப்பூ நாட் போடுறதுக்கு ஈஸி. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு நாட்டு சாதாரண நாட்டு 1 2 3, இந்த 3 நாட்டோட நமக்கு வந்து இந்த சைடு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் போடணும்னா நம்ம வந்து மல்லிகைப்பூ நாட்டு தான் போடணும். அப்போது இந்த இடத்துலையும் ஒரு மல்லிகைப்பூ நாட்டு. இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த விரலை சாரி இந்த கையை இப்படி மடிச்சுக்கோங்க. இதுதான் ஈஸியான மெத்தட். இதை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த சைடு உள்ளதை இப்படி மடிச்சுக்கோங்க. இல்லைனா நீங்கள் இப்படி சுற்றிட்டு இந்த மாதிரி உள்ளக்கையும் கொடுத்து போடலாம். உங்களுக்கு தெரியாதவங்க இந்த மாதிரி உள்ளே கொடுத்துட்டும் போடலாம். இல்லைனா இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு சாரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த இதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு உள்ளக்க கொடுத்துட்டு நம்ம வந்து போடலாம். நம்ம ஒவ்வொரு டைமும் அதை உள்ளே இன்சர்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்படி போட்டோம்னா நமக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் உள்ளே இன்சர்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி மல்லிகைப்பூ நாட் போட்டுக்கோங்க. இப்போது இந்த இடத்துல ஒரு தடவை போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த கையை இப்படி மடக்கிக்கோங்க. இப்படி மடக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த கையில் உள்ளதை இப்படி மடக்கி எடுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஹோல்குள்ளே, இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இந்த ஹோல் உள்ளதை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஹோல்குள்ளே, ஃபஸ்ட்டு ஹோல்குள்ளே ஒரு வயர், அடுத்து செகண்ட் ஹோல்குள்ளே ரெண்டு வயரையும் இன்சர்ட் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வயரையும் உள்ளே இன்சர்ட் பண்ணிடணும், இந்த ஒரு ஹோல்குள்ளேயும் இந்த ஹோல்குள்ளேயும். அப்புறம் டைட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மல்லிகைப்பூ நாட் டைட்டாக போட்டாச்சு. இந்த மாதிரி ரெண்டு நாட்டு. இப்போ இன்னொரு இது மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை இந்த சைடு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த வயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயரை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சுற்றிக்குவாங்க. இப்படி சுற்றிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த ஹோல் வழியாக எடுத்துருவாங்க. இப்படி எடுத்து போடுவாங்க. நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்த மெத்தட் தான் எனக்கு ஈஸியாக இருக்கும், நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் எது வேணாலும் ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்லேயும் போட்டாச்சு மல்லிகைப்பூ நாட்டு. இப்போ உங்களுக்கு குதிரையும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக போட்டுக்கோங்க. இப்படி போட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போ நமக்கு வந்து குதிரையோட ஷேப்பு முடிஞ்சிருச்சு. பாருங்கள், குதிரையோட ஃபேஸ் கட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை சொருவி விட்டுட்டோன்னா கம்ப்ளீட் ஆகி. இப்போ சொருவுறது எப்படின்றத பார்ப்போம். மிச்சம் ரிமைனிங் உள்ளது பார்த்தீங்கன்னா இங்கே சொருவி இருக்கேன் பார்த்தீங்களா, அதே போல் சொருவி விட்டுருங்க. இதை வந்து இந்த இடத்துல சொருவி விட்டுருங்க. அடுத்ததை இந்த இடத்துக்குள்ளே அப்படியே சொருவி விட்டுருங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா குதிரையோட ஷேப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து இந்த குதிரையை வந்து போட்டு முடிச்சாச்சு. நீங்கள் ரொம்ப கேட்டுட்டு இருந்தீங்க. இதை வந்து ரொம்பவே ட்ரை பண்ணி நமக்கு கௌரி அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சாம்பிளுக்கு நமக்கு ஒரு குதிரை அனுப்பி வச்சாங்க. அந்த குதிரையை வச்சே வந்து நம்ம வந்து இந்த குதிரை போட்டு முடித்தேன். போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த குதிரை இந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டேன். இதை பார்த்துட்டு நீங்களும் போட்டு எங்களுக்கு ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுங்கள். Kaitholil.com FB பேஜில் சென்ட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சொருகணுன்றதை சொல்லியிருந்தேன். நான் வந்து இந்த ஒரு சைடு மட்டும் நான் சொருவி விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரி சொருவி விட்டுருங்க. சொருவி விட்டுட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு த்ரெட்டு, இந்த மாதிரி ஒயிட் கலர் த்ரெட்டு எடுத்துகிட்டு அந்த த்ரெட்டை வச்சு நான் வந்து கட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் ரப்பர் பேண்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து சொருகிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ லென்த்து இருக்கோ அந்த இதை வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சொருகிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இது பலாமுள் நாட் அல்லது மல்லிகைப்பூ நாட், அதை வந்து அதே ஹோல்குள்ளே சொருவி விட்டுறணும். இந்த மாதிரி அந்த இதை மட்டும், இந்த மூணு இதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா அதே இதுக்குள்ளே சொருவி விட்டுறணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதே ஓட்டக்குள்ளே சொருவி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி சொருவி விட்டுருங்க. அடுத்த ஒன்றையும் சொருவி விட்டுருங்க. சொருவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மூணு இது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு குதிரையோட மேல் பகுதி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பலாமுள் நாட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பலாமுள் நாட்டை இந்த இதில் கீழே ரெண்டு இது வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சொருவிருக்கேன். மூணு இதுக்கு கீழே பார்த்த மாதிரி சொருவிருக்கோம். இதை உள்ளே சொருவி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே சொருவி இருக்கிறேன் பாருங்கள். இந்த முடிச்சுக்கு அடுத்தடுத்து கீழே கீழே சொருவி வச்சுருக்கேன். இந்த கிராஸாக சொருவிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சொருவிட்டே வரணும். இப்போ பாருங்கள், அடுத்தது சொருவுறேன். இந்த இடத்துல சொருவணும். இந்த மாதிரி சொருவி விட்டுருங்க. இப்படி சொருவியாச்சு. பார்த்திங்கன்னா சொருவியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சொருவணும். பார்த்திங்களா, இந்த இடத்துல சொருவிங்க. அடுத்த நாட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி சொருவிடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்ததில் சொருவணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வரிசையாக உள்ளதில் நீங்கள் சொருவிட்டே வாங்க. நீட்டாக சொருவணும். இந்த மாதிரி நீட்டாக சொருவினிங்கன்னா அழகாக வரும். பாருங்கள், மிச்சம் ரிமைனிங் உள்ளது பார்த்திங்கன்னா இங்கே சொருவிருக்கேன் பார்த்தீங்களா? அதே போல் சொருவி விட்டுருங்க. இதை வந்து இந்த இடத்துல சொருவி விட்டுருங்க. அடுத்ததை இந்த இடத்துக்குள்ளே அப்படியே சொருவி விட்டுருங்க. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா குதிரையோட ஷேப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து இந்த குதிரையை வந்து போட்டு முடிச்சாச்சு. நீங்கள் ரொம்ப கேட்டுட்டு இருந்தீங்க. இதை வந்து ரொம்பவே ட்ரை பண்ணி நமக்கு கௌரி அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சாம்பிளுக்கு நமக்கு ஒரு குதிரை அனுப்பி வச்சாங்க. அந்த குதிரையை வச்சே வந்து நம்ம வந்து இந்த குதிரை போட்டு முடித்தேன். போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த குதிரை இந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டேன். இதை பார்த்துட்டு நீங்களும் போட்டு எங்களுக்கு ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுங்கள். Kaitholil.com FB பேஜில் சென்ட் பண்ணுங்கள்.
Kaitholil.com சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த குதிரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.